வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ராசி மண்டலத்தை காலபுருஷன் சொல்லக்கூடிய தத்துவத்துல நாம உருவகப்படுத்தி பார்க்கறப்ப மேஷ ராசி கபாலன்னு சொன்னா இந்த ரிஷபராசி முகம்னு சொல்லுவாங்க. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க இயல்பாவே முக அழகு வாய்ந்தவங்களா எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு வசீகர தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு 100 பேர் மத்தியில் இருந்தாலுமே ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுடைய கண்கள்ங்கிறது எல்லாரையுமே கவர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலுமே ரிஷபராசி அன்பர்கள் எதிர்த்து போராடக்கூடிய குணங்கிறது அதிகமாக இருக்கும். சாதாரணமாக அவங்க மற்றவங்க கிட்ட ஒரு வம்புன்னா இவங்க போக மாட்டாங்க. ஆனால் இவங்களை தேடி வரக்கூடிய ஒரு வம்பை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லலாம். சாதம் முரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசி அன்புன்னு சொல்லலாம். உதாரணமா இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு சிறந்த வழிகாட்டி இவங்கன்னே சொல்லலாம். ஒரு பொது காரியம் வந்தா கூட வந்தமா போனமான்னு இருக்க மாட்டாங்க. எந்த வேலையா இருந்தாலும் முன்ன நின்று செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. எந்த விஷயமே தனக்குன்னு காரியம் சாதிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. கூட இருக்கக்கூடியவங்களும் சேர்ந்து முன்னேறணுங்கிற ஒரு சித்தாந்தத்தோட இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். பெரும்பாலுமே ரிஷபராசி அன்பர்களை எல்லாருக்குமே பிடிச்சிருன்னு சொல்லலாம். தன்னுடைய எண்ணத்தை முக குறிப்பாலேயே எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சக்தி கொண்டவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க கில்லாடின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களை இவங்க எந்த நாளுமே சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எப்படி முன்னேறணுங்கிற ஒரு கொள்கை இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி முயற்சி திருவினையாக்குங்கிற சொல்ற மாதிரி தான் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தோல்வி இவங்க சீக்கிரமா ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை தொடர்ந்து முயற்சி செஞ்சு செஞ்சு அதுல வெற்றி பெற வரைக்குமே இவங்க ஓய மாட்டாங்கன்னு சொல்லலாம். முக்கியமா உறவுகள் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி என்பதுன்னு சொல்லலாம். பெற்ற தாய் மேல அதிகப்படியான பாசம் இருக்கும். பெரும்பாலுமே யாரா இருந்தாலுமே வீட்டுக்கு வரக்கூடிய எந்த நபரா இருந்தாலுமே ஒரு விருந்தினர் மாதிரி உபசரிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த குணம் கொண்டவங்க இவங்க தான். பெரும்பாலும் உங்களுக்கு பகைங்கிறது இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. ஏன்னா சில நேரம் அதிகப்படியான குழப்பங்களாலேயே பல விஷயங்களை நீங்க சாதகம் இல்லாமல் ஏற்படுத்திக்குவீங்க. உங்க பேச்சு செயலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உங்க பேச்சு தான் எதிரியா இருக்குமே தவிர மற்றபடி ரிஷபராசி அன்பர்கள் ஒரு கடின உழைப்பாளி, தன்னுடைய வாழ்க்கையில சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்க, இயற்கை நேசிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரிஷபன் சொல்லக்கூடியது நந்தி ஈஸ்வரர் குறிக்கிறதால பிரதோஷ காலத்துல நந்தி தேவரோட 2 கொம்புக்கிடையில ஈசனை நீங்க தரிசனம் செஞ்சு வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில வளங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நந்தி பெருமானுக்கு திருமணம் செஞ்சு வச்சு திருவையாறு திருத்தலத்துல ஒரு முறை போய் நீங்க அருள்மிகு ஐயரப்பரையும் அறம் வளர்த்த நாயகி நீங்க தரிசனம் செஞ்சு வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில வளங்கிறது வந்து சேரும். சகல இன்னல்களும் நீங்க இனிவை எல்லாமே நடந்தேறுன்னு சொல்லலாம். தொழில ஒரு பின்னடைவு, குடும்பத்துல பிரச்சனை, வேலையில சச்சரவு, மனசுக்கு வருத்தங்கிறப்ப நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுக்க பாருங்க. பிரச்சனை எல்லாமே மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். தொடர்ந்து புராணங்கள் இருக்கக்கூடிய பசு வழிபட்ட தலங்களுக்கு எல்லாமே நீங்க சென்று வழிபாடு செய்யறப்ப நிச்சயமா ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம் மாதிரியான நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கக்கூடியதான் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ரிஷபராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இது வரைக்குமே உறவினர் வகையில் நீங்க சந்திச்ச அவமானங்களுக்கு எல்லாமே பதில் சொல்லக்கூடிய வகையில தான் இனி நீங்க செயல்பட போறீங்க. கடின உழைப்புக்கு பேர் போனவங்களுக்கு இனி தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையிலும் நல்ல உயர்வு கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனா மீண்டுமே நீங்க உறவினர் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சூரிய பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே பிள்ளைகளால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மன அமைதியை இழந்திருப்பீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அமைஞ்சிருக்கும். இனி சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஆனா புதுசா ஒரு புதிய முதலீடு செய்யறப்ப மட்டும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. நம்பிக்கையான நபரை தேர்ந்தெடுத்து பண விஷயத்துல கவனமா நடந்துக்கிறது நல்லது. வியாபார ரீதியா இந்த நேரம் நீங்க துணிச்சலோடு ஈடுபடலாம். நிலம் வாங்கி விற்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய நேரம். குடும்பத்துல இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாக போகுது. தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே புதிய ஜீவன் வரக்கூடிய நேரம். அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாய்மாமன் வழியில ஏற்பட்டிருந்த நெருக்கடி எல்லாமே இனி நீங்கி உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நேரம். இரவு பகலா உழைச்சுமே குடும்பத்துக்காக பாடுபட்டாலுமே பணங்கிறது சேமிச்சிருக்க முடியாது. இனி முன்னேற்றகரமான சூழ்நிலை உண்டாக போகுது. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்க போறீங்க. மருத்துவ செலவுங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு தந்திருக்கலாம். இனி மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம தகுந்த சமயத்துல நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. இனி தொழில் போட்டி எல்லாமே மறைஞ்சி ஒரு உற்சாகமான செயல்பாடுங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் 10ஆம் வீட்டுல சனி பகவானும், முதல் வீட்டுல குருவும், 11ஆம் வீட்டுல ராகுவும், 5ஆம் வீட்டுல கேதுவும் இனி அனுகூலமா இருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். ரொம்ப தூரம் பயணம் நீங்க போக போறீங்க. ஆன்மீக விஷயத்துல அதிக ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 12ஆம் வீட்டு அதிபதி இந்த நேரம் உங்களுக்கு வக்ர நிலையில செவ்வாயோட கிரகத்துல இணைஞ்சிருக்கிறது. இந்த நேரம் கொஞ்சம் குடும்பத்துல ஒரு கடினமான சூழ்நிலை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. தனிப்பட்ட பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். பெரிய முடிவுகள் எடுக்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இனி நீங்க எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் சரி தொழில் ரீதியா உற்சாகமா செயல்படக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. குடும்பத்துல மனைவியோட கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போக பாருங்க. பழைய விஷயங்களை நீங்க பேசுறதோ விவாதம் செய்யறதோ வேண்டாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மனதளவுல நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உறவினர் வகையில் நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமா இருங்க. கோபமாக பேசுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மூத்த சகோதரர்கள் தந்தையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இனி நீங்க ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பொருளாதார நிலையில நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். ஓம் குருவே நமங்கிறத தினமுமே நீங்க சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில பொருளாதார நிலையில நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். வியாபார ரீதியா பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க நயமா பேசுறது மூலமா தான் வாடிக்கையாளரை கவர முடியும். பேச்சுல கொஞ்சம் இனிமையை கூட்டிக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாக போகுது. வேலை பார்க்குற இடத்துல உங்க பொருட்களையும் உடைமையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பில்லை. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். காரிய அனுகூலம் உண்டாகும். மனசுல இருந்துட்டு வந்த கவலை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடர்பாக இந்த நேரம் கொஞ்சம் வீண் அலைச்சலுங்கிறது இருக்கும். ஆனா புதிய விஷயம் உங்களுக்கு அனுபவ ரீதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு உங்க மனசு இந்த நேரம் தூண்ட தான் செய்யும். ஆனா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பொறுமையா தான் இருக்கணும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும். பாடங்கள்ல முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். பெற்றோர்களுடைய ஆதரவு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இனி நெருக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவி கூட இது வரைக்குமே நீங்க ஒரு சண்டை கோழி மாதிரி தான் இருந்திருப்பீங்க. பேச்சுவார்த்தையில நிறைய விவாதங்கள் மூலமாக ஒரு சண்டை சச்சரவுங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி குடும்பத்துல நல்ல மாற்றம் உண்டாக போகுது. குடும்பத்துல குதூகலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, புதிய ஜீவன் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்துல நல்ல மாற்றம். வாகனம் வாங்கக்கூடிய யோகம், புதுப்பிக்கக்கூடிய யோகம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட சுப காரியங்களுக்கு நீங்க போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்துல உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடி வரும். ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி எல்லாமே நல்ல தகவலா வந்து சேரும். எதிர்பார்க்கக்கூடிய பணம் வருமானமும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. உங்க திறமையும் சிறப்பா இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே பாராட்டு கிடைக்கும். மனசுலையும் தைரியங்கிறது கூடி வரும்னு சொல்லலாம். மொத்தத்துல ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்துல திட்டமிட்டு செய்ய பாருங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் செல்வ சேர்க்கை சிறப்பா இருக்குது. எந்த வேலையுமே மன திருப்தியோட செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை சிறப்பா இருக்கிறதால இந்த நேரத்துல நீங்க எந்த வகையிலும் சிறப்பா சாதிக்க முடியும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால தானாதிபதி சுக்கிரனோட சஞ்சாரங்கிறது பண வரவுல உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே குடும்ப நிலையிலும் பிள்ளைகள் ரீதியாகவும் கொஞ்சம் முழு கவனம் எடுத்துக்க பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில நவகிரகத்துல சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செல்வம் வளம் சிறப்பா இருக்கும். மனசுல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும்னு சொல்லலாம்.
மொத்தத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்க போகுது. சூரிய பகவானால இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்ய முயற்சி செய்யலாம். ஆனா செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றியா இருந்தாலுமே புதிய முயற்சி இந்த நேரம் வேண்டாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதால அலைச்சல் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல நிம்மதி நிலை ஏற்பட போகுது. சனி ஆட்சியாமல் இருக்கிறதால வேலை பளுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனா உழைப்புக்கு பேர் பெற்று நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி வேலை ரீதியாக நீங்க முழு கவனம் செலுத்தணும். உங்க ரகசியங்களை மற்றவங்ககிட்ட யார்ட்டையும் வெளிப்படுத்த வேண்டாம். மற்றவங்க தலையிட்டையும் நீங்க இந்த காலத்தில் செயல்படுத்த வேண்டாம். மற்றபடி எந்த விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்துல சரியான திட்டமிடலோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.